நாளையிலும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக தேவனுக்கு நன்றி சொல்றேன். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. இப்பொழுது உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குற ஆண்டவரே, பேசுறீங்க நல்ல பிதாவின் ஆவியான சொன்ன தகப்பனே, ஆவியானவர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. கர்த்தருடைய ஆவியானவர் பேசும் அப்பா, வேதத்தை மறைபொருளை வெளிப்படுத்தும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறப்பா. நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. ஆண்டவரே நீர் பேசும் அப்பா, நாங்கள் கேட்கிறோம். எங்கள் வாயோடு நீர் பேசுவீராக. உம்முடைய பாதத்தை எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயே நம்மளுக்கு தியானிக்க போற வசனம் வந்து அது என்ன, யோபு பார்க்குறோம். 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல பார்த்தோம்னா, ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவில வந்து நின்றான். சாத்தானும் நடுவுல வந்து என்ன செய்றான்? நிற்கிறான். ஆண்டவர் அதில் தேவபுத்திரர்கள் வந்து நிற்கும் போது சாத்தான் வந்து அவங்க மத்தியில வந்து நிற்கிறான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி வருகிறேன் என்று சாத்தான் சொல்றான். இப்போ பூமி எங்கும் உலாவி நான் என்ன செய்றேன், சுத்தி நான் வந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். சுத்தி வந்துகிட்டு இருக்கும்போது வந்திருக்கும் போது இப்பவும் அதே தான். இப்பவும் சாத்தான் வந்து சுத்திக்கிட்டு தான் அலைகிறான். அவனுக்கு வந்து இருப்பிடம் கிடையாது. அவனுக்கு அவன் என்ன நோக்கத்தோடு வந்தானோ அவன் நோக்கத்தை முடிக்கிறதுக்கு தான் அவன் சுத்திட்டு அலைகிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம இந்த இப்படி பைபிளெல்லாம் ஆண்டவர் கையில கொடுத்துருக்கனால வசனங்களை வாசிச்சு அவன் வந்து தோத்து போற அளவுல நம்ம என்ன செய்யணும், ஜெயத்தை எடுக்கணும். ஆண்டவர் நமக்கு சிலுவையில ஜெயத்தை தந்தாரு. அவர் சிலுவையில வந்து ஜெயம் எடுத்து நம்ம கையில கொடுத்துருக்காரு. அந்த உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெயம் எடுக்கிற பிள்ளைங்களா இருக்கணும். நம்ம வந்து என்னைக்கு தோல்வி உள்ள பிள்ளைகளை, தோல்வியற்ற பிள்ளைகளா இருக்கக்கூடாது, ஜெயிக்கிற பிள்ளைகளா இருக்கணும். அதனால நமக்கு வந்து ஆண்டவரை முன் வச்சு நம்ம ஓடும் போது கண்டிப்பா எல்லா காரியத்தையுமே ஜெயத்தை எடுத்துருவோம். அப்போங்கிறாங்க. நம்ம பார்க்கும்போது யோபு பார்க்கும்போது அவன் வந்து அப்படியே சுத்தி சுத்தி வந்து பார்த்த 8ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயா?
உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகுறவனுமாகிய அவனை போல பூமியில ஒருவனுமே இல்லை அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஒன்னாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா அந்த ஒன்னாம் வசனத்தை கூட ஆண்டவர் சொல்றாரு, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனாய் இருக்கிறான், அவனுக்கு 7 குமார்களும் 3 குமாரத்திகள் இருந்தான்னு சொல்லி வேதம் கூறுகிறது. இந்த யோபை பற்றி தான் போட்டிருக்கு. அவன் உண்மை உள்ளவன், உத்தமன், அவன் வந்து நீதி செய்கிறவன், பொல்லாப்புக்கு விலகி போறவன், அப்படிப்பட்ட ஒரு மகன் தான் யோபு. ஆனாலும் அந்த யோபு மேல அந்த பிசாசுக்கு ஒரு கவனம், எப்படியாவது என்ன நிச்சயம் ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்ட்டு. அவன் நல்லா ஐஸ்வர்யம், அவன் எல்லாம் மாடு ஆடு எல்லாம் ஒட்டகம் கழுதைகள் நிறைஞ்சி சீமானா இருக்கிறான். பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மகனா இருக்கிறாரு யோபு. பிள்ளைங்களுக்கும் குறை கிடையாது. ஆண்டவருடைய கிருபையினால 10 பிள்ளைங்க, 7 பையங்க, 3 பொண்ணுங்க இருக்காங்க. எல்லாம் நல்ல எல்லா அசுரத்திலையும் ஆண்டு சிறந்து விளங்க பண்ணினார் அந்த யோபுவை. ஆனாலும் அந்த யோபு மூலியம் யோபு மேல அந்த சாத்தானுக்கு கவனம் வந்துட்டு, அதுவும் நேரம் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து நிக்கிறான், முன்னால வந்து நின்று நிக்கிறான். அதெல்லாம் நிற்கும் போதுதான் ஆண்டவர் கேட்காரு 8ஆம் வசனத்துல, கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பு விலகுறமாகி அவனை போல பூமியில ஒருவருமே கிடையாது அப்படின்னு அப்படி ஆண்டவர் சாட்சி சொல்றாரு. அப்ப அதுக்கு அவன் என்ன சொல்றான்னு கேட்டா, சாத்தான் கர்த்தருக்கு பிரயோஜனமாக யோபு விருதாவாக வா தேவனுக்கு பயந்து நடக்கிறான், நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடிக்கவில்லையா, அவன் கைகளையும் கிரியைகளையும் ஆசீர்வதித்து வருகிறீர், அவனுடைய சம்பத்து தேசத்தை என்ன பெரிய இருக்குது, அவ்வளோ ஒரு பெரிய சீமா அப்படிங்கிறது அந்த சாத்தான் என்ன சொல்றான், அவன் பாருங்க, அவன் சொல்றான் பாருங்க, ஆண்டவர்கிட்ட எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறீர், அவனுக்கா எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து வச்சிருக்கிறீரே, அவன் தேசத்திலேயே அவனுடைய சம்பத்து பெரிய இருக்குன்னா ஆசீர்வாதம் பெரிய இருக்கு அப்படின்னு சொல்றான்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் அதே மாதிரிதான் ஒவ்வொரு மேலையும் பிசாசு மேல பிசாசு வந்து கவனம் வச்சுக்கிட்டு அலையிறான். அவன் கவனம் வச்சுக்கிட்டு அப்படியே யாரு என்ன பண்ணலாம்னு சொல்லி சுத்தி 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 வலை வீசிக்கிட்டு அலைகிறான். அதான் ஆண்டவர் சொல்லுவார், ஒருத்தர் பேதுருட்ட சொல்லுவாரு, நீ வந்து சாத்தான் வந்து என்கிட்ட உத்தரவு கேட்டிருக்கான், அவனே சொல்லவுல பெண்டைக்கிற ஒரு அனுபவத்தை உன்னை பெற்றுக்கொள்ள போற, ஆனா உன்னுடைய விசுவாசம் குறையாதபடி அந்த நினைச்சுவேன் நான் பார்த்துக்கொள்ளணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவாரு. அவன் பாருங்க, சாத்தான் வந்து ஒவ்வொரு நேரத்துலையும் வந்து கட்டுரை பிள்ளைகளை வந்து சாத்தான் சொலவுல போட்டு பெண்டைக்கிற மாதிரி ஆண்டவர்கிட்ட வந்து உத்தரவு கேட்டு கேட்டு தான் போறான். ஆனால் நம்ம என்ன செஞ்சிருக்கணும்னா, ஆண்டவருக்கு நம்ம எப்பவும் கணம் எப்படி கொடுப்போமோ அதே கணத்தை கொடுங்க, ஆண்டவருக்கு எப்படி பயந்து நடத்தமோ அதே பயத்தை கொடுங்க. சூழ்நிலைகள் மாறும். நம்ம வந்து நம்ம ஒவ்வொரு நேரம் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதத்துல மாறதான் செய்யும். அதனால இந்த சூழ்நிலைகளை பற்றி நம்ம நினைச்ச கூடாது, பயப்படவே கூடாது. சூழ்நிலைகள் மாறினாலும் மாறாத தேவன் நம்மளோட கூட இருக்கிறதுனால அவர் எல்லா விஷயங்களும் பார்த்துக்கிடுவாரு. அதனால நமக்கு நம்மளுடைய கவனம் எல்லாமே ஆண்டவர் மேலதான் இருக்கணும். அவர் மேல இருந்து முழு நம்பிக்கை நம்ம குடும்பம் முழுவதும் ஆண்டவர் கையில கொடுத்து கொடுத்து தான் டெய்லி என்ன செய்யணும், ஜெபிக்கணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை கர்த்தர் நம்ம கொடுத்துருக்கிறார். எங்க ஆண்டவர் சொன்னார், நீ எதுலையும் எல்லாவற்றையும் எதுக்கும் எதையும் குறிச்சு நீ என்ன செய்யாத, பயப்படாத, நீ பயப்படவே செய்யாத, நீ எல்லாவற்றையும் குறித்து தெரிஞ்சு தேவனுடைய சமூகத்துல அவளை எதுக்குமே நீங்க கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சமூகத்துல என்ன செஞ்சுங்க வச்சிருங்க. ஆண்டவர் சமூகத்துல வைக்கும்போது ஆண்டவர் இந்த காரியத்தெல்லாம் பொறுப்பெடுத்துக்குவாரு.
அல்லையா? அவர் உங்களை விசாரிக்கிறவராக இருக்கிறபடினா உங்க கவலை எல்லாம் அவர் மேல் வைத்துவிடுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்மளை விசாரிக்கிற தேவன். அதனால நம்மளுக்கு எந்த கவலைகள் இருந்தாலும், கண்ணீர் இருந்தாலும், பாடுகள் இருந்தாலும், இல்லை பாடுகள் மத்தியில் போகணும். பாடுகள் மத்தியில் போனாதான் பரலோக ராஜ்யம். பாடுகள் இல்லைன்னா பரலோக ராஜ்யம் கிடையாது. நம்ம எனக்கு பாடே கிடையாது, நான் ரொம்ப உண்மையானவன், என்னைய மாதிரி உண்மையானவன் யாருமே இல்லை அப்படின்னு சொன்னா அவங்க வந்து இந்த உலகத்துக்குரியவங்களா தான் இருப்பாங்க. பாடுகள் என்னைக்கு இருக்கும்? ஆண்டவர் சொன்னாரு, உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், உலகத்தை நான் ஜெயித்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாரு. உலகத்துல உபத்திரம் உண்டு, எல்லா பிள்ளைகளுக்கும் உபத்திரம் உண்டு. எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த பிள்ளைக்கு வந்து பிறந்த உடனே நான் வந்து எங்க அண்ணன் தம்பியெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, எங்க அக்கா தங்கச்சிலாம் பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, நான் பள்ளிக்கூடத்துக்கே போக மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அப்போ பள்ளிக்கூடத்துக்கே போகலன்னு அந்த பிள்ளைங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த உலகத்தை குறிச்சும் தெரியாது, குடும்பத்தை குறிச்சும் தெரியாது, எந்த ஒரு அறிவுரையும் தெரியாது. அப்படியே தான் போவாங்க. எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு படிப்பறிவு இருக்காது. ஆனா வந்து இப்போ எப்படி பிறந்தாச்சுன்னா ஒரு நாள் பள்ளிக்கூடத்துக்கு போய் தான் ஆகணும். அதுவே கர்த்தருடைய பிள்ளைகள் பைபிளை எடுத்துட்டோம்னா ஒரு நாள் பரீட்சைக்கு நின்று தான் ஆகணும். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நமக்கு அந்த பரீட்சை நமக்கு வைக்கப்பட்டிருக்க அந்த பரீட்சையில நம்ம என்ன செய்யணும்? பாஸ் பண்ணணும். நம்ம அந்த பரீட்சையில ஜெயத்தை எடுக்கணும். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நமக்கு யாருக்கும் தோல்வியிலே சொல்ல முடியாது. ஆனா அவர் என்ன சொல்றாரோ அதன்படி நடந்தா கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஜெயம்தான், யாருமே தோல்வி அடைக்க மாட்டாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளை நீங்க என்ன செய்யுங்க, நம்ம ஆண்டவர் சொன்னாரு, எதையும் குறிச்சு நீ பெருமை பாராட்டாத அப்படின்னு இருக்கிறாரு. நம்ம பெருமையா இருக்கக்கூடாது. நம்ம பெருமையே நமக்கு வேண்டாம், நமக்கு தாழ்மையா இருப்போம். அது மாதிரி நமக்கு என்னதுனாலும் பேசக்கூடாது, நம்ம பேசணும்னு சொல்லி பேசக்கூடாது. நம்ம அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், அதான் செய்யும். பெருமையா பேசணும்னா தோல்வி அடைஞ்சிருவோம். அவர் பெருமையா நம்ம பெருமையா இருந்தோம்னா தோல்வி அடைஞ்சிருவோம். தாழ்மையா இருந்தா ஜெயத்தை எடுப்போம். அது நம்ம எதையும் பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஜெயத்தை எடுக்க முடியாது. நம்ம அமைதியா பொறுமையா இருந்துட்டோம்னா நம்ம நினைச்சு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கணும், ஜெயத்தை எடுப்போம். அப்படி ஒவ்வொன்றுலையும் அது அப்படி நீ இப்படி இருந்தா அப்படி இருக்க ஜெயத்தை எடுக்கும் போது இப்படி இருந்தா நீ ஜெயத்தை எடுப்ப அப்படின்னு இருக்கு. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்மும் நீங்களும் நானும் நம்ம வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கும்போது அவர் தாவீது ராஜா ஒரு வாட்டி சொல்லுவாரு, நான் அந்த ஆண்டவருக்காக பொறுமையா காத்திருந்தேன், அவர் என் பக்கமா சாய்ந்து என் ஜெபத்தை நினைச்சார் கேட்டாரு அப்படின்னு சொல்லுவாரு. என் பக்கமா சாய்ந்தாருன்னு. அப்ப பொறுமையா தான் இருக்குமே தவிர ஆண்டவர் வந்து வாங்கி கொடுத்துருக்கிறாரு, வாங்கி இது கொடுத்துருக்காரு, சாப்பிட கொடுத்துருக்கிறாரு, பேச வேண்டிய மாத்திரம் பேச கொடுத்துருக்காரு. அதனால நம்ம வந்து என்னை இப்படிலாம் சோதிக்காரு, என்னை இப்படிலாம் போட்டு சோதிச்சு கிடக்கிறாரு ஆண்டவர் தான். நம்ம வந்து நம்மகிட்ட என்ன குறை இருக்குன்னு சொல்லி பார்த்து அந்த குறைய நம்ம ஆண்டு சமுதிரம் வச்சு அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் கண்டிப்பா மன்னிப்பு விடுவோம். நம்ம தப்பு செஞ்சுட்டு அவரு ஒரே நாளையில ஆண்டவரே என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொன்னாலும் மன்னிக்க மாட்டாங்க. நம்ம வந்து எந்த தவறுக்கு எப்படி மன்னிப்பு கேட்கணுங்கிறது வேற ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. அவர் சில வார்த்தை இல்லை, சில வார்த்தை ஒரு நிமிஷத்துல ஏதாவது பேசிட்டோம்னா கூட மன்னிச்சிருவாங்க. ஆனா அது தேவையில்லாத வார்த்தையில வச்சு தேவையில்லாத காரியத்தை பேசிக்கிட்டு தேவையில்லாத காரியத்தை போய் தலையிட்டுக்கிட்டு அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு நிபந்தனை வச்சிருப்பாரு. ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொருத்தையும் மன்னிக்கிறதுக்கு ஆண்டவர் டைம் வச்சிருப்பாரு. அந்த அந்த டயத்துல தான் அவருக்கு மன்னிப்பு கிடைக்கும் நமக்கு. அது வரைக்கும் பொறுமையோட ஆண்டவர் சமூகத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பா நமக்கு ஒரு நாள் விடுதலை உண்டு. ஆனா நம்ம தேவ சமூகத்தை நம்ம தாழ்த்திடணும். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி தாழ்த்தும் போது ஒரு நாள் நமக்கு மன்னிப்பு கண்டிப்பா நினைச்சிட்டு ஆண்டவர் தந்துருவாரு, விட மாட்டாருன்ட்டு. நம்ம அவருடைய பிள்ளைங்க எப்பவும் அடிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. தகப்பன் வந்து பிள்ளைகளை எப்பவும் அடிச்சுக்கிட்டே இருக்க மாட்டாங்க. அடிப்பாரு, நொறுக்குவாரு, முழங்கால் போட வைப்பாரு, உப்பு போட்டு விட முன்னால் உள்ள தகப்பன்மாரு எல்லாம் உப்பு கீழே போட்டு அந்த உப்புக்கு மேலதான் முழங்கால் போட வைப்பாங்க. அவ்வளோ கண்டிஷன். பள்ளிக்கூடத்துலேயும் அப்படிதான். இப்போ வந்து வீட்லேயும் அடிக்க மாட்டேங்காங்க, பள்ளிக்கூடத்துலேயும் அடிக்கக்கூடாது. ரொம்ப கண்டிஷன், ரொம்ப அந்த பிள்ளைகளுக்கு வந்து ரொம்ப சலுகை, வீட்டில் வந்து சலுகை கொடுத்தா வச்சுருக்காங்க. அப்படி இருக்கவும் கூடாது. ஆனால் இப்போ அதனால தான் சின்ன சின்ன பிரச்சனைனாலும் பிள்ளைகளை தாங்க முடிய மாட்டேங்குது. அப்போ நம்ம வந்து சின்ன அவர் அடிச்சுட்டா கூட அந்த பிள்ளைகளை சுற்றி சுற்றி போய் நான் தெரியாமல் அடிச்சிட்டேன் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது இருக்கு. பிள்ளைகிட்ட போய் கேட்க வேண்டியது இருக்குது. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்களும் இந்த உலகம் பொல்லாத உலகத்தில் இருக்கிறனால பிள்ளைகளை வந்து பிசாசு வந்து டக்குன்னு ஒரு காரியத்தை சொல்லி முடிவு எடுக்க வச்சிருவான். அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகள்கிட்டையும் ரொம்ப ஜாக்கிரதை, ரொம்ப கண்டிஷன் பண்ணாலும் பிள்ளைகள் ஏதாவது ஒரு காரியத்தில் முடிவு பண்ணுங்க. அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மாத்திரம் இல்லை, ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம எவ்வளோ உண்மையாக நடந்தாலும் பிரச்சனை தான். இந்த உபத்திரவத்தை வந்து உண்மையாக நடந்தாலும் யோபு வந்து சோதிக்கிறதுக்காக வந்து என்ன செய்யறாங்க, சாத்தான் வந்து ஆண்டவர்கிட்ட வந்து உத்தரவு கேட்குறான். அப்போ அவரு என்ன சொல்றாரு, ஆண்டவர் என்ன சொல்றாரு, அந்த அவன் எல்லாத்துக்கும் விலகி போவான் அப்படின்னு. அப்போ 9ஆம் வசனம் என்ன போட்டுருக்கா, அதுக்கு சாத்தான் கர்த்தருக்கு பிரயுத்தரமாக யோபு விருதாகவே தேவனுக்கு பயந்து நடக்கல, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் என்ன செய்கிறாரு, வேலி அடைச்சு வச்சிருக்கிறீரு, அவன் கைகளின் கிரியைகள்லாம் ஆசீர்வதித்து தருகிறீர், அவன் சம்பத்து தேசத்தை பெருகி இருக்குன்னு சாத்தான் போய் ஆண்டவர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்க. அப்ப நம்ம நினைச்சிருவோம் எல்லா ஆசீர்வாதம் இருக்கு, எந்த ஒரு குறையும் கிடையாது, எப்பான்னு பெருமிச்சு விட்டோன்னு பெரிய பிரச்சனையே அடுத்தாக ஸ்டார்ட் ஆகும். அவன் பாருங்க, அவன் கேட்கிறான், ஆனாலும் உம்முடைய கையை நீட்டி அவனுக்கு உண்டானவைகள் எல்லாம் என்ன செய்யும் தொடுகிறனால அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூசிக்கான பாரும் அப்படின்னு. எப்படியாவது ஆண்டவரை தூசிக்க வைக்கணுங்கிற பிசாசுக்கு சந்தோஷம். அப்போ நீ பாரு எல்லாத்தையும் நீ அவுட்டும் உண்மை தூசிக்கானா இல்லையான்னு பாரும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் கேட்காம பாருங்க. கேட்க ஆண்டவர் நினைச்சு வேறு, என் பிள்ளை தூசிக்காம இருக்கிறதுக்காக நான் அவனுக்காக நான் போராடி ஜெபிக்கிறேன் தான் ஆண்டவர் நமக்கு நினைச்சு வேறு ஜெபம் பண்ணுவாரு. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக அவரு பாருங்க, அவன் சாத்தா முதற்கொண்டு போய் ஆண்டவர்கிட்ட போய் போட்டி போட்டு நடக்கான். அந்த வந்து பாருங்க. அப்புறம் 12ஆம் வசனத்துல கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் உன் கையில் இருக்குது, அவன் மேல் மாத்திரம் உன் கையை நீட்டாதே என்றார். அப்புறம் சாத்தான் கர்த்தருக்கு சந்நிதி விட்டு புறப்பட்டு போனான். அவன் யோபு மேல பயங்கர கவனம். அப்ப யோபு எப்படியாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு இந்த சாத்தான் என்ன செஞ்சான், முடிவெடுத்து ஆண்டவர்கிட்ட போய் நின்று ஆண்டவர்கிட்ட போராடி அதுல பெர்மிஷனை வாங்கிட்டு தான் வெளியே போறான் பாருங்க. தேவனுடைய பிள்ளைகள் அப்படி அவருக்கு பயந்து போய்கிட்டு இருக்கும்போது கூட பிரச்சனையை கொடுக்கணும்னு தான் பிசாசு எப்பவுமே அந்த கணு கட்டிக்கிட்டே இருக்கிறான். ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அது மாதிரி தான் இன்னைக்கு திருச்சபைகள்லையும் எவ்வளவு அமைதியா போய்கிட்டு தான் திடீர்னு ஒரு பிரச்சனை வந்து என்ன செஞ்சிருது, பயங்கரமான பிரச்சனை வந்து திருச்சபைக்கு வந்துருது, திருச்சபை கட்டுடி பிள்ளைகளுக்கு வந்துருது, ஊழியக்காரங்களுக்கு வந்துருது. ஏதாவது ஒரு பிரச்சனை பட்டார்னு வந்துருது. அந்த சாத்தான் வந்து பட்டார்னு வந்து போட்டு குலைக்கிறான். அந்த நிம்மதியை என்ன செய்யறான், திருச்சபையில் இருக்கிற சமாதானத்தை குலைக்கிறான். அவன் குலைச்சாலும் ஆண்டவர் மேல ரொம்ப கவனமா இருப்பாரு. அல்லேலூயா, கவனமா இருப்பாரு, அந்த விட மாட்டாரு. எல்லாரு மேலேயும் தேவன் ரொம்ப கவனமா இருப்பாரு. நீ வேலையை பாக்கியா, நீ வேலையை பாரு, நான் என் பிள்ளைகள் மேல பாதுகாப்பா இருப்பேன்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் கர்த்தர் பாதுகாப்பார். என்னடா எல்லாருமே அவருக்கு ரத்தத்தினால மீட்டு எடுத்திருக்கிறார் நம்மளை, அவர் விலையேற பெற்ற ரத்தத்தினால. ஆனா அவன் முழு முயற்சி எடுத்து இழுக்க பார்ப்பான். ஆனா கர்த்தருடைய பலத்த கரம் நம்ம மேல அப்படியே பாதுகாப்பா, அப்படியே அரவணைச்சு வச்சிருப்பாரு ஆண்டவர். அப்படியே அந்த எல்லையை விட்டு வெளியே போகாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். ஆனால் யாருக்கும் எந்த சேதம் வரவிட மாட்டார் ஆண்டவர். பிசாசு அப்படிதான் சோதிச்சு பார்க்கறது தான் அந்த அவருடைய அவர்கிட்ட ஆண்டுகிட்ட அனுமதி வாங்கிட்டு சில காரியத்தை நினைச்சான். அவன் வந்து நிற்கிறான், சோதிச்சு பார்க்கறதுக்கு வந்து நிற்கிறான். அதான் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நீதிமொழிகளில் கூட பார்க்குறோம். நீதிமானுக்கு வந்து நீதிமொழிகள் இல்லை, சங்கீதத்தில் பார்க்குறோம். 34ஆம் அதிகாரத்தில் சங்கீதத்தில் பார்த்தோம்னா அதில் வசனம் போட்டிருக்கு. 18, 19 வசனம் கூட, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் நின்று அவனை விடுவிப்பார். அவர் ஆண்டவர் எல்லா அந்த அந்த எல்லா கஷ்டத்தின் மத்தியில இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டு வந்து நின்று அதுலேருந்து என்ன செய்வாராம், விடுதலை பண்ணுவார். நீதிமான்களாக நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு பிரச்சனை உண்டு, போராட்டம் உண்டு, நம்மளுக்கு வேதனை உண்டு, கண்ணீர் உண்டு. ஆனாலும் அவைகளை எல்லாவற்றிலும் கர்த்தர் ஒரு நாள் விடுதலை கொடுப்பாரு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா நிறைய பாடங்களை கற்றுக் கொடுப்பாரு ஆண்டவர். நிறைய காரியங்களை அவருக்குள்ள வளர்றதுக்கு தேவன் கற்றுக் கொடுக்குற காரியம் நிறைய இருக்கு. அந்த பாடுக்கு மத்தியில் அவன் விசுவாசம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சந்தோஷமா கொண்டு போய் தள்ளலாம், மூஞ்சி கூப்பிட தள்ளலாம்னு நினைச்சு அவன் கூட்டிட்டு போவான். ஆண்டவர் பார்த்தா அந்த பாதைக்கு நடுவில் என் பிள்ளைகளுக்கு நிறைய பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு ஆண்டவர் கூடயே வருவார். வந்து நிறைய பாடங்களை கற்று அதில் ஒரு பெரிய மேன்மை கொடுத்துருவார் ஆண்டவர், நல்ல உயர்வை கொடுப்பார், அவரை ஆசீர்வதிப்பார். அதுல நம்ம பாருங்க, அந்த பாடுகளுக்கு மத்தியில இருந்ததுக்கும் பாடுகளுக்கு பிறகு நம்ம கடந்து வர்றதுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ணியிருப்பார். பார்த்துக்கோங்க. அப்பதான் தாவீது ராஜா சொல்லுவாரு, நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால உன்னுடைய பிரமாணங்களை என்ன செஞ்சேன், கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி. அவங்க உபத்திரப்பட்டது, அந்த உபத்திரத்தின் மத்தியில பிரமாணங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை பூரா கற்றுக் கொடுத்துட்டாரு ஆண்டவர் தாவீது ராஜாவுக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு அநேக காரியங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார், நம்மளுக்கு நல்லா தெரியும். அப்ப முதல்ல இருந்த அந்த உபத்திர குகைக்கு போறதுக்கு முன்னால இருந்தது எப்படி இருந்தோம், இப்ப அந்த உபத்திரத்தில் பாதையில போய்கிட்டு இருக்கும்போது ஆண்டவர் நம்மளை எப்படி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம அவன் வந்து தன் மூஞ்சிக்கு போய் தள்ள போறோம் தள்ள போறோம்ட்டு அவன் அப்படியே சந்தோஷப்பட்டு ஆடிட்டு போவான். ஆண்டவர் அமைதியா பொறுமையா இருந்து அவர் பிள்ளைங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்து கூட்டிட்டு போய்கிட்டு இருப்பாரு. அதனால நம்ம தான் சொல்றோம், ஆண்டவர் மாதிரி நம்மளும் பொறுமையா இருக்கணும். அவர் வந்து மயிர் கத்தரிக்கப்பட்ட ஒரு ஆட்டை போல வாய் திறவாதபடி இருந்தாராம். அந்த 53ஆம் ஏசாயா 53ல போட்டிருக்கோம். அவர் வந்து அவர் மயிர் கத்திரிக்கப்பட்ட விடப்பட்ட ஆட்டை போல அவர் வாய் திறவாதபடி மௌனமாக இருந்தாருன்னு வசனம் இருக்கும். அதனால அவர் தேவன் அவரை நொறுக்கிறதுக்கு சித்தமாக அவருக்கு அவரை ஒப்பு கொடுத்தாராம். நொறுக்கிறதுக்கு அவரை ஒப்பு கொடுத்தாராம். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க எதையும் பார்த்து பயப்படாதீங்க. எல்லா காரியத்திலையும் நமக்கு ஜெயம் கொடுக்குற கர்த்தர் நம்ம கூட தான் இருக்கிறாரு. அதனால இந்த உலகம் வந்து இருக்கும்போது உலகம் தான் நமக்கு முக்கியம் போலுக்கு அப்படின்னு நினைச்சு விழுந்துடாதீங்க. கர்த்தர் கூட அவரையும் இருக்கு பற்றிக்கோங்க, அவரை பிடிச்சிக்கோங்க. அவர் உங்க வலது பக்கத்துல இருக்கிறாரு. அதனால நீங்க என்ன செய்ய எந்த காரியத்தையும் நீங்களும் நானும் அசைக்கப்படவே மாட்டோம். இப்ப வசனம் போட்டிருக்குது 20ஆம் வசனத்துல 18ஆம் வசனத்துல, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாக இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். நறுங்குண்ட ஆவிகளை நொறுங்குண்ட பிள்ளைகளையும் ரட்சிக்கிறார். நம்ம ரட்சிப்பின் அனுபவமே பெற்றுக்கொள்ளலைன்னா நம்மளை ரட்சிக்கிறதுக்கு நம்ம கூட தான் ஆண்டவர் இருக்கிறாரு. அப்படின்னு அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்க எதையும் குறிச்சு கலங்காதீங்க. ஒரு உபத்திரம் வருதுன்னா அந்த உபத்திரத்தின் பாதையில் அநேக பாடங்களை கற்றுக் கொடுப்பாரு. ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்மளை நினைச்சு உயர்த்துவாரு, மேன்மைப்படுத்தி வச்சிருப்பாரு. அதனால நீங்க எதையும் செய்யுங்க, பார்த்து கலங்காதீங்க. 17ஆம் வசனத்துல போட்டிருக்கு, நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரங்களுக்காகவும் உபத்திரங்களும் நீங்களாக்குறார். எல்லா உபத்திரத்திலிருந்து அவர் என்ன செய்றார்? நீங்களாக்குகிறார். ஏன்னா தேவனுடைய பிள்ளைகள் அந்த யோபு வந்து அதை வந்து சாத்தான் வந்து உத்தரவு கேட்டு யோபு குடும்பத்திலிருந்து எல்லா வேலிகளையும் ஆண்டவர் எடுத்து போடும்போது அந்த ஜீவனை மட்டும் நீ தொற்றாத அப்படின்னு இருப்பாரு. ஆனால் அவருக்கு பயங்கரமான வியாதிகளை கொடுப்பான். ஃபஸ்ட்டு பிள்ளைங்க அந்த ஆடு மாடு எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவான், எல்லாத்தையும் வந்து அழிச்சிருவான். வானத்திலிருந்து ஒரு இடி வந்து விழுந்துரும். அவன் மேலே வந்து பயங்கரமாக வெட்டி, அப்புறம் ஒருத்தவங்க வந்து வெட்டி கொன்றுவாங்க. அந்த ஆடு மாடெல்லாம் வெட்டி கொல்லுவாங்க. அப்படி நிறைய காரியங்களை அவன் செய்து கொண்டு பிசாசு செய்வான். அவன் பிள்ளைங்களை பூரா கொன்றுவான், 10 பிள்ளைகளையும் கொன்றுவான். ஆனாலும் அப்படியே அவர் அமைதியாக அவர் இருக்காரு. பெஞ்சாதியை கண்ணீர் வடிச்சுட்டு தான் இருக்கிறான். அவன் பெஞ்சாதி யோபு பெஞ்சாதி கண்ணீர் வடிச்சு வேதனைப்பட்டு நொறுக்கப்பட்டு கிடக்கிறாரு. அவரும் நொறுக்கப்பட்டிருக்காரு. கடைசியில் எல்லாம் போச்சு, ஆடு மாடு எல்லாம் போயிட்டு, கழுதைகள் எல்லாம் போயிட்டு, எல்லாம் இடி விழுந்து பாதி நிறைய செத்து போச்சு. அவர் வெட்டி கொன்னுட்டாங்க. அப்படி நிறைய போயிட்டு போய் இப்போ வெறுமையான ஒரு மனிதனாக நிற்கிறார் யோபு. அப்போ பாருங்க, ஒரு பருவு, உடம்பு ஃபுல்லாக ஒரு பருவு. இந்த 2ஆம் வசன அதிகாரத்தில் கூட பாருங்க. அப்படி ஒரு சாத்தான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல போட்டிருக்கு. 1ஆம் வசனம் கூட, பின்னொரு நாளிலே தேவபுத்திரன் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றான். கிருபப்பா. கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றான். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமியில் உலாவி அதில் சுற்றி திரிகிறேன் என்றான். அவனுக்கு இருப்பிடமே கிடையாது. அவனுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சுற்றிட்டு தான் அலைவான். அதான் நீங்கள் போட்டு ஒவ்வொரு பிள்ளைகளையும் போட்டு படாத பாடு படுத்திட்டு இருக்கான். ஆனால் நம்ம அதுக்கு தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து நம்ம ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போது அந்த கிரியை அழிக்கப்படும். சாட்சி வரை அழிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளைகள் காப்பாற்றப்படுவாங்க. இல்லாட்டி கிறிஸ்தவ இன்னைக்கு போகிறது பார்த்தாச்சுன்னா சபையில் பயங்கர பிரச்சனை இருக்குது, ஊழியக்காரங்க மத்தியில் பிரச்சனை இருக்குது. அவங்க பார்த்து ஒவ்வொரு சபையாக எழுப்பி வச்சுட்டு அவங்கள படாபாடு படுத்திட்டு நடக்கான். எல்லா பிள்ளைகளையும் குறை சொல்லிட்டு நடக்கிறான். எங்கே பார்த்தாலும் அவங்க நிம்மதி இல்லாத ஒரு பிரச்சனை தான். திருமண்டலத்தில் பிரச்சனை, திருச்சபையில் பிரச்சனை, கர்த்தருடைய பிள்ளைகள் மத்தியில் பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை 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 சொல்லி ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நிம்மதியை ஊழியம் செய்ய விடாதபடி அவங்கள போட்டு குழப்பிக்கிட்டு நடக்கான். யாரையாவது வச்சுக்கிட்டு அவங்கள போட்டு எதாவது சொல்லி அவங்கள குழப்புறான். அவரு பயங்கரமாக இருக்கும். அந்த பிசாசு இந்த பிசாசுன்னு அவங்க ஊழியக்காரங்களெல்லாம் அந்த பிசாசை பெரிய பிசாசு, சின்ன பிசாசு, அம்மா பிசாசு, தாய் பிசாசு இப்படிலாம் சொல்லிக்கிட்டு நடக்கிறான்னா அது ஒரு பிசாசு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். அப்போ நம்ம ஜெபிக்கணும். நம்ம ஜெபிக்கும் போது தான் எல்லா ஆண்டுடைய பாதுகாப்பு இருக்கும். அந்த கிரியில அழிச்சு ஜெபிக்கும் போது அந்த கிரியில அழிக்கப்பட முடியாது. அவங்க சொல்கிறவங்க கூட ரட்சிக்கப்பட்டு ஆண்டுடைய வேதத்தை எடுத்தவங்க பாருங்க. அந்த இன்னொரு சகோதரன் நான் வந்து இனிமேல் நான் ஊழியம் செய்ய போகிறேன்னு சொல்லி வந்தாங்க. அவங்களால இருக்க முடியல பாருங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்ம வந்து அவங்களால இருக்க முடியல. அவங்க எந்த இது செஞ்சாங்களோ அதுக்கே திருப்பி போகிறாங்க. அதனால நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை அவங்களுக்காக போராடி ஜெபம் பண்ணுவோம். எல்லா திருச்சபையிலையும் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த நடக்கிற கால சூழ்நிலைக்கு நம்ம ஜெபிக்கணும். ஜெபந்தான் முக்கியம். அதனால் எல்லாருமே வீடுகள்லேருந்து நீங்கள் ஜெபிங்க. ஜெபிச்சு ஜெபிச்சு ஆண்டவரே வீட்டில் எத்தனை இருக்கீங்களோ ஆண்டவரே ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, எங்கள் திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்க. ஆண்டவரே ஏசப்பா உங்க ராஜ்யம் கட்டப்படணும், ஆண்டவரே எழுப்புதல் போடுங்கன்னு போராடி போராடி ஜெபிங்க. அந்த பிசாசு பெரிய அழிக்கப்படட்டும் ஏசப்பா, உங்க வல்லமை வெளிப்படட்டியா, பாகாலின் பலிபீடத்தை அக்கினியால் எரிச்சு போடுங்க ஏசப்பா. ஆண்டவரே பரிசுத்த தேவனை பலிபீடத்தை உம்முடைய பலிபீடத்தை கர்த்தருடைய பலிபீடத்தை அக்கினி இறங்கி பாகாலின் பலிபீடத்தை அக்கினியால் எரிச்சு போடுங்கப்பான்னு சொல்லி நம்ம ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண ஜெபம் அந்த கிரியில அழிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது என்ன திருச்சபை இப்படி இருக்குது, இது என்ன சபை இப்படி இருக்குது, இது என்ன இப்படி இருக்குது, ஊழியக்காரங்க இப்படி இருக்காங்க, பார்த்துட்டு போனோம்னா ஒன்றுமே நடக்காது, பிரச்சனை தான். நான் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் நான் செய்யுங்க, எல்லாத்தையும் அறிந்து செயல்படுங்க. தேவனுக்கு முன்பாக நீங்கள் உங்களை தாழ்த்திடுங்க. அந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் கூட அவர் வந்து ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையா. அந்த வார்த்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 21 ஆசனம் 1:21 பார்த்தோம்னா, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றாரு. இவைகள் எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. தேவனை பற்றி என்ன செய்யல, குறை சொல்லவே இல்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படின்னு. அப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு தான் இப்படி எல்லாம் அழிஞ்சு போகிறதுக்கு தான் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தாருன்னு அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இல்லை, நம்மளை வந்து இப்போ நம்ம பேர் முன்னணியில் போய்கிட்டு வச்சுக்கோங்களேன், முன்னணியில் போதும் ஆண்டவர் அந்த முன்னணியில் கொண்டு போகிறாரு. அவர் தான் நினைச்சாரு கொடுத்து நம்ம பேரை பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அது திடீர்னு பிசாசு அந்த பேரை கெடுக்கிறதுக்குன்னே வந்து நிற்பான், அந்த பேரை கெடுக்கிறதுக்குன்னே நிற்பான். அப்போ பாருங்க, அப்போ அங்கும்போது என்ன செய்ய அப்படியே தள்ளாடி ஒரு காற்று பயங்கரமான ஒரு புயல் வந்து அடித்து தள்ளுற மாதிரி வரும். நான் பேர் கீரு எல்லாம் செதறி சின்ன பின்னமாக போயிடும். ஆனாலும் அந்த பேரை மறுபடியும் ஆண்டவர் கொண்டு வந்துருவார். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னா அந்த பேரை மறுபடியும் நம்ம பேர் எப்படி இருந்துச்சு அந்த பேரை அதுக்கு மேலான காரியத்துக்கு தான் பெருமை பாராட்டுவார் ஆண்டவர். விடமாட்டார், விடமாட்டார். எனக்கு சொன்னார் ஆண்டவர் அப்படி. நான் எனக்கு சொன்னதுனால நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனாலும் கடந்து வரும்போது கொஞ்சம் பிரச்சனை கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனாலும் நான் இருக்கேன், பயப்படாத, பலன் கொள் அப்படின்னு சொன்னார். பலன் கொண்டு அவரே முன்னால் நடத்தினால் நம்ம கடந்து போகும்போது ஒவ்வொரு நான் ஊழியத்தில் வந்து நான் இத்தனை 30 வருஷம் தாண்டிட்டேன். அதுலேருந்து எனக்கு ஒரு பிரச்சனைகள் தான். நான் வந்து ஆனாலும் அதுக்கு மத்தியில் என்னை சந்தோஷமாக வச்சுருப்பார். அதுக்கு மத்தியில் எனக்கு எதுவுமே பாரப்படுத்த மாட்டார், பாரப்பட விடவே மாட்டார். ஆண்டவர் அவ்வளோ ரொம்ப நல்லவர். அவரை முன்னால் வச்சுட்டு ஸ்தோத்திரம் சொல்லி ரெண்டு பாட்டு படிச்சு பாருங்க, உங்களுக்கு தன்னாலே சந்தோஷம் வந்துடும். அதனால இங்கேருந்து எதையும் குறித்து கலங்காதீங்க. பாருங்க, அவர் எப்படி சொல்கிறாரு. சொன்னதுக்கு பின்பாக என்னது, திருப்பியும் வரான் சாத்தான், திருப்பி வந்து கேட்குறான். கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கேருந்து வருகிறாய் என்றால், ரெண்டாம் வசனம், ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம், பூமி எங்கும் உலாவி அதையும் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். அப்பொழுது கர்த்தர் சாத்தானை நோக்கி, நீ என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ, உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுறவனுமான மனுஷனாகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை. முகாந்திரம் இல்லாமல் அவனை நிர்மூலமாக்கும்படி நீ என்னை ஏவின போதிலும் அவன் இன்னும் தன் உத்தமத்தில் உறுதியா நிற்கிறான். திருப்பியும் பாருங்க, அவ்வளோ இதுவும் போயிட்டு, சொத்து சுகம் எல்லாம் போயிட்டு, பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு, திருப்பியும் வந்து நிற்கிறான். வந்து பாருங்க, திருப்பியும் வந்து நின்றுக்கிட்டு பாருங்க. அப்போ அவன் மேலே கவனம் வச்சேன்னு ஆண்டவர் கேட்காரு. சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான். ஆனாலும் நீர் உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடுவீனால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூசிக்கான பாரும் அப்படின்னு. அவனுக்கு சாத்தானுக்கு பூரா ஏசப்பா தூசிச்சிடணும், ஏசப்பாவை தூசிச்சிடணும். ஆண்டவர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தான். ஆண்டவரும் சில பிறகு கர்த்தர் சாத்தானை நோக்கி, இதோ அவன் உன் கையில இருக்கிறான், ஆகிலும் அவன் உன் பிராணனை மாத்திரம் தப்பவிடு என்றார். அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவன் என்ன செஞ்சான், பாதித்தான். அப்படி போறான், அப்படி பயங்கரமா இருக்கிறான். அவன் ஒரு ஓட்டை எடுத்து சொறிதான். அந்த ஊரல் அப்படி அந்த பொண்ணு சுற்றி சுற்றி ஊரல், அந்த ஊரல் மத்தியில சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். பிசாசு உடனே எங்க வந்து நிற்காம பாருங்க, பொண்டாட்டிகிட்ட போயிட்டான். பொண்டாட்டிகிட்ட போயிட்டு அவன் தூசிக்க வை அப்படின்னு. அவன் என்ன சொல்றாங்கட்டா, கர்த்தரை தூசிச்சுட்டு என்ன செய்யும், ஜீவனை விடும். ஏன் போட்டு இப்படி சொரிஞ்சு சொரிஞ்சு எனக்கு பார்த்தாலே எனக்கு கஷ்டமாக தருது, இந்த பாடு படுறீரே ஏன் ஆண்டவர், ஆண்டவர் இந்த பாடு பட்டு கிடக்கிறீரே, நீ பாடு எல்லாம் போச்சு, இன்னும் போட்டு அவரை போட்டு ஏன் கிடக்கிறோம் அப்படின்னு சொல்லி போய் யோபு பொண்டாட்டி போய் யோபுட்ட போய் சொல்கிறா பாருங்க. பிசாசு எங்கெல்லாம் எப்படிலாம் வந்து நிற்கான்னு பாருங்க, எந்த ரூபத்தில் வந்து நிற்கான்னு நமக்கே தெரியாது.
வீட்டில் உள்ள ஆட்கள் மூலியமா நிற்பான், வெளியே நிற்கிற ஆட்கள் மூலியமா நிற்பான், எந்த இடத்துல இருந்தாலும் அவன் நிற்பான். எல்லாத்துலேயுமே அவங்க யார் எவருங்கிறத நம்ம நிதானிச்சு அறிஞ்சாதான் நம்ம தப்பிச்சோம். நம்ம பாட்டுக்கு சடப்படான்னு எதுவுமே கண்டுக்கிடாம நம்ம பாட்டுக்கு குழப்பிட்டு கிடந்தோம்னா நமக்கு பிசாசு யாரு, சாத்தான் யாரு, ஆண்டவர் யாருன்னு தெரியாமல் போயிடும். நம்ம இந்த மனிதன் வந்து நிற்பான் பிசாசு மூலியமா. அவங்கள பார்க்கும்போது கூட நமக்கு ஆண்டவர் மாதிரி தெரிஞ்சிடக்கூடாது. அதை நிதானிக்கணும். நிதானித்து பார்த்து ரொம்ப ஜாக்கிரதையாக தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடக்கணுமே தவிர நம்ம வந்து சும்மா குருட்டாந்தரமாக நம்ம நினச்சதுல நடந்துடக்கூடாது. அவன் பொண்டாட்டி மூலியமா பாருங்க, அவன் நீ அதெல்லாம் எடுத்துட்டு பாரும், நான் தோல் தோல் எலும்பி பாரும், எலும்பை நீங்கள் கையை வச்சு பாரும் அப்படின்னு கேட்டவன் தூசிக்கானா இல்லையான்னு பாருங்க. கடைசியில் அவன் தூசிக்க மாட்டான்னு சொல்லி ஆண்டவர் போன பிறகு ஒன்று பொண்டாட்டி மூலியமா கிரியை செய்யறான் பாருங்க. தூசிச்சுட்டு ஜீவனை விடும் அப்படின்னு சொல்றா வைக்க பாருங்க. ஆனாலும் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், பைத்தியக்காரியை போல நீ என்ன செய்யாத, பேசாத அப்படிம்பாரு பாருங்க. 10ஆம் வசனத்துல, அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையில நன்மை பெற்ற நான் தீமை பெற வேண்டாமா என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் என்ன செய்யல, பாவம் செய்யல அப்படின்னு வசனம் போட்டிருக்கு. உதடுகளினால் என்ன செய்யல, பாவம் செய்யல. யோபு அவ்வளோ அழகா ஆண்டவர் நாமத்தை மாத்திரம் பயன்படுத்தினான். நிதானமாக பதில் சொன்னான். பெஞ்சாதி போய் கேட்டதுக்கு நிதானமாக பதில் சொன்னான். எந்த ஒரு அவசரம் எடுக்கலை, எந்த ஒரு பதட்டம் பேசலை, பொண்டாட்டிட்டு போய் சண்டை போடலை, ரெண்டுத்துக்கும் சண்டை வந்து அப்படிலாம் கிடையவே கிடையாது. அவன் நிதானமாக பேசுகிறான். எந்த காரியத்திலையும் நிதானமான காரியங்கள் நமக்கு என்ன செய்யணும் தேவை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நிதானமாக நம்ம பேசணும். எந்த வார்த்தையினாலும் அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் கொட்டிடக்கூடாது. இந்த வார்த்தையை கொட்டியாச்சுன்னா வார்த்தையை எடுக்க முடியாது. அதனால் பொறுமையாக நம்ம யோசனை பண்ணி பேசுகிறது தான் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அழகு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நம்ம சாத்தான் சோதிக்கிறானா எப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்தா குடும்பத்தில் முடிஞ்ச அளவில் குடும்பத்திலையும் கூட வாயே பேசாமல் நம்ம அமைதியாக இருந்துட்டோம்னா எல்லா இடத்துலையுமே நம்ம சந்தோஷமாக இருந்துடலாம். வாயை திறந்தால் தான் சட்டி பெட்டியெல்லாம் உடையும், பாத்திரங்கள் உடையும், எல்லாம் டமால் டிமால்னு அடிக்க வரும். அதனால் நம்ம பொறுமையாக வாய் என்னத்தை ஏசுனாலும் சரிதான், வாயை மட்டும் மூடிட்டு அமைதியாக நம்ம செய்ய வேண்டிய வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா எப்பவும் சந்தோஷம் சமாதானமாக இருக்கலாம். ஆண்டவர் அப்படியே நம்மளை நடத்துவார். கண்களை மூடி செபிப்போமா? செபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் சப்பா. ஆண்டவர் நாளிலும் யோபை பற்றி நீ தகப்பனே கொடுக்க சொன்னதுக்காக நன்றி செலுத்துறப்பா. ஆண்டவருடைய கருத்து ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, கேட்ட பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, கேட்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தருக்காக ஸ்தோத்திரம் பொறுமையோடு காத்திருந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும் தகப்பனே. எந்த பாடுகள் மத்தியில போனாலும், எந்த உபத்திரத்தின் குகையில போனாலும் ஆண்டவரே, நான் உபத்திரத்து குகையிலே நான் தெரிந்து கொண்டேன்னு சொன்னது போல ஆண்டவர் எந்த உபத்திரத்தின் குகையில போனாலும் பொறுமையோடு போகட்டும்பா, பொறுமையோடு செயல்படட்டும். குடும்பத்திற்கு எல்லாத்துலையும் அன்பா இருக்க ஆண்டவரே, எல்லாத்தையும் அன்பு செலுத்தணும் தகப்பனே. எல்லாம் பேசுறவங்ககிட்டயும் அன்பு செலுத்தணும்யா. வீட்டுக்குள்ள இருக்கிறவங்ககிட்டயும் வெளியே இருக்கிறவங்ககிட்டயும் அன்பு செலுத்தி பொறுமையா போகும்போது கர்த்தாவே, அந்த பாதையிலேருந்து நீர் வெளியே கொண்டு வந்து பல மடங்கா நீர் ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறீரப்பா. அப்படியே ஆசீர்வதிங்கப்பா. எங்கள்கிட்ட என்ன குறை இருந்தாலும் மன்னிச்சிருங்க, குற்றம் இருந்தா மன்னிச்சிருங்க, பாவங்கள் மீறுதல் எது இருந்தாலும் மன்னிச்சிருங்க. உம்முடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்தும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமும் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.